கற்பக களிரே கணபதியே, உயர் கற்பனை கடந்த கணபதியே, கரிமுக வதனே கற்பகமே, உன் சொல்லடி தருவாய் கற்பகமே. மாதா பிதா குரு தெய்வம் இவர்களை முதலிலே வணங்கி என்னுடைய இந்த முதல் பதிவை வெளியிடுகிறேன். இந்த சேனலில் இப்போ பார்க்கக்கூடியவர்களும் சரி, இதற்கு முன்னால் பார்க்க பார்த்திருந்தாலும் சரி, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் தற்பொழுது மார்ச் மாத பலன் பார்க்க போகிறோம். இந்த மார்ச் மாதத்தில் என்னென்ன நல்ல பலன் இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் கிடைக்க உள்ளது என்பதை தற்பொழுது பார்ப்போம். முதல்ல இந்த மாதத்தின் தொடக்கமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப அருமையாக இருக்குது. ஏன் அப்படின்னா மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை தொடங்குது. அது மட்டும் அல்லாது சுப முகூர்த்தம் அன்று இந்த மார்ச் மாதத்தின் முதல் நாளே பார்த்தீங்க அப்படின்னா மிக அற்புதமான ஒரு மாதம். இந்த தேதியில் பிறந்தவர்கள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா நல்ல உயர் பதவியில் இருப்பாங்க, கொஞ்சம் செல்வாக்காக இருப்பாங்க. செல்வாக்காக மட்டும் கிடையாது, பிரபலங்களாக இருப்பாங்க அவங்கவுங்க ஊருக்கு தகுந்த மாதிரி. குறிப்பாக இந்த மார்ச் ஒன்றில் தான் நம்முடைய தற்போதைய முதல முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பிறந்த தினம். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நாம் வந்து இது ஜோதிட அடிப்படையில் தான் பார்க்குறோமே தவிர மற்றபடி வந்து அரசியலாக யாரும் வந்து நினைக்க வேண்டாம். ரிஷபராசி நேயர்களே, தங்களுக்கு இந்த மார்ச் மாதம் தொடக்கம் மிக அற்புதமான தொடங்குது. என்ன அற்புதம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னால், இந்த மாதத்தின் சிறப்பு மிக அருமையான விசேஷம் சுபமுகூர்த்த தினத்தில் தொடங்குது. அதனால் அது மட்டுமல்லாது சூரிய பகவான் தங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு பெயர்கிறார். இதன் மூலம் தங்களுக்கு அரசு சார்ந்த அனைத்து விஷயங்களும் ஆதாயத்தை அடைவீர்கள். இதெல்லாம் இருந்தாலும் கூட குறிப்பாக மத்திய அரசு துறை வேலை செய்யக்கூடியவர்களுக்கு சற்று பலகீனம் ஏற்படும்.
தொழிலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும், கொஞ்சம் கவனம் தேவை. இந்த மார்ச் மாதம் மட்டும்தான் அந்த மாதிரி. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே அரசு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் உள்ள தொடர்பு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் சச்சரவு ஏற்படும். அதனால் தயவு செய்து அரசு அலுவலகத்தில் பணி செய்யக்கூடிய உத உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்கள் அரசியல்வாதியுடன் பகைத்து கொள்ள வேண்டாம். அடியனுடைய அன்பான வேண்டுகோள். இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மற்ற விஷயங்கள்லாம் நல்லாயிருக்கும். குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா குதூகலம் உண்டாகும், நல்ல சுப நிகழ்ச்சிகள்லாம் நடைபெறும். குழந்தைகளுடைய எதிர்பார்ப்பு, குழந்தைகளை வந்து நான் அப்படி படிக்க வைக்கணும், இதுக்கு படிக்கணும் அப்படின்லாம் சொல்கிறீங்க இல்லையா, அவர்களுடைய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் வெற்றியடையும். குழந்தைகளுக்காக அதிக முதலீடு செய்வீர்கள். படிப்பு, மற்றபடி அவர்களுடைய உத்தியோகமாக இருந்தாலும் அது கை கிடைக்கும். அதாவது முயற்சி செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். குழந்தைகளுக்கு வெற்றி நிச்சயம். அதே வேளை அரசு சார்ந்த விஷயத்தில் அனுகூலமும் உண்டு. அரசு துறையில் பணி செய்யக்கூடியவர்கள் அனுசரித்து போகணும், சரிங்களா? அது மார்ச் முப்பது, வேற ஒன்றும் இல்லை. அதாவது மார்ச் முப்பது தேதி வரைக்கும் தான் அந்த மாதிரி. ஆமாம், அந்த முப்பது நாள்கள் வந்து உங்களுக்கு அவ்வளவு சிறப்பாக இல்லை. அரசு துறைக்கும் அரசியல்வாதிக்கும் மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு உடல் உபாதைகள் சற்று வந்து போகும், மன அழுத்தம் உருவாகும். இதில் எல்லாம் வந்து நீங்கள் விடுதலை அடையணும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. உங்களுக்கு சந்திர பகவானை, அதாவது உங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானை வழிபட வேண்டும், சரிங்களா? அதை வழிபட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பிரச்சனைக்கு விடுதலை உண்டு. கொஞ்சம் சாந்தமாக போயிடுவீங்க. சொல்கிற விஷயத்தை எல்லாம் கவனமாக கேட்டு புத்திசாலித்தனமாக செயல்படுத்தக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, தாங்கள் தற்பொழுது எடுத்த காரியத்தை சற்று சுணக்கமடையும். தங்களை எடுத்த உடனே முடிச்சிருவோம் அப்படிங்கிறது, ஆனால் நீங்கள் முடியும், உங்கள் காரியம் வெற்றியடையும், ஆனால் சுணங்கி வெற்றியடையும். அதில் கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி அரசு உத்தியோகம், குறிப்பாக மத்திய அரசு துறையில் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். புது வேலை கிடைப்பதற்கு வாலி வாய்ப்பு அதிகம் இருக்குது. கூட்டு தொழில், போக்குவரத்து இதிலெல்லாம் வந்து இந்த மாதம் கையெழுத்து இடுவது சற்று தவிர்ப்பது நன்று, சரிங்களா? ஆமாம், புதுசாக வந்து தொழில் தொடங்கியிருக்கோம் அப்படின்னா கொஞ்சம் காலத்தை கடத்துங்க, வேற ஒன்றும் பண்ண வேண்டாம், சரிங்களா? அது மட்டும் அல்லாது வீடு புதுசாக வாங்கணும் அப்படின்னா அது ரொம்ப நல்லா இருக்குது. வண்டி வாகனம் வாங்குறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு, அதுக்கெல்லாம் ரொம்ப, வீடு கட்டுவதற்கு, நிலம் வாங்குவதற்கு அது வேறு, அது நான் சொல்லலை, பார்த்துக்குங்க. புதுசாக வீடு கட்டுறோம் அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப சிறப்பாக இருக்குது. நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த மாதத்தில் உங்களுக்கு அரசியல்வாதியோட தொடர்பு மட்டுமே வந்து உங்களுக்கு பலகீனப்படுமே தவிர மற்றபடி அனைத்து விஷயங்களும் உச்சத்தை அடையும் உங்களுக்கு. நன்றி, வணக்கம்.